Friends எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டம்னாலும் சரி, வீட்டு தோட்டம்னாலும் சரி, நம்ம வளர்க்குற செடிகளுக்கு நல்ல ஒரு பராமரிப்பு கொடுப்போம். விதவிதமான உரங்கள்லாம் கொடுப்போம். அப்படி செஞ்சால் கூட சில நேரங்களில் அந்த செடிகள்லாம் வளர்ச்சி இல்லாமல் நிற்கும். அப்படியே வளர்ந்தா கூட பூக்கள்லாம் பூக்காது. பூக்கள் பூத்தாலும் அந்த பூக்கள்லாம் கொட்டி போயிடும். இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம இங்கே 4 விதமான உரங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிற உரம். நான் இப்படி கூட ஒரு சில உரங்கள் தயாரித்து நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், அந்த மாதிரி பொருட்களெல்லாம், இந்த ஆரஞ்சு தோல், மாதுளம்பழத்தோல், இந்த மாதிரிலாம் உள்ள பொருட்களை நல்லா அரைச்சி உரமாக கொடுக்குறத பற்றி கூட வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கிச்சன் வேஸ்ட்டை மக்க வச்சுருக்கோம். இது வந்து மக்க வச்ச உரம், இது வந்து மிக்சியில் அரைச்ச உரம். இது வந்து நான் வழக்கமாக கொடுக்குற ஒரு புண்ணாக்கு கரைசல். இங்கே நான் புண்ணாக்குக்கு பதிலாக வேர்க்கடலையும் கடுகையும் அரைச்சி புண்ணாக்கு கரைசல் மாதிரியே செஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் நான் வழக்கமாக கொடுக்குற உரம். நான் எப்போ மாடி தோட்டம் ஆரம்பித்தேனோ அப்போ இருந்து கொடுக்குற உரம் மெயினாக நான் கொடுக்குறது இதுதான். மற்றபடி வீட்டில் வீணாகிற பொருள் எதையாவது சும்மா அரைச்சி புளிக்க வச்சு கொடுக்குறது அது வேறு. இது வந்து நான் ரெகுலராக கொடுக்குற உரம் இதுதான். அடுத்தது வந்து காஞ்ச இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். நான் காஞ்ச இலைகள் வந்து எப்போவுமே மாடி தோட்டம்னாலும் சரி, அதை பெருக்கிறது, அப்புறமா செடிகளை ட்ரிம் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி செடிகளுக்கு போட்டு வைப்பேன். அங்கே பாருங்கள், இதுவும் ஒரு வகையில் உரமாக தான் போய் சேரும். அதனால தான் இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உரங்கள்லாம் எப்படி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை பார்ப்போம். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, காய்கறி பழங்களெல்லாம் அந்த தோலெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே வடிகட்டி செடிக்கு ஊற்றுவாங்க. அதுலேயும் கொஞ்சம் சத்துக்கள் செடிக்கு கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இது வந்து நம்ம புளிக்க வைக்கிறது, ஒரு வாரம் 5 நாள் அந்த மாதிரி புளிக்க வைக்கிறோம். அப்படி புளிக்க வைக்கும்போது இதில் வந்து நிறைய நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் இதில் உற்பத்தி ஆகும். நம்ம செடிக்கு கொடுக்கும்போது, அதாவது மண்ணுக்கு கொடுக்கும்போது அந்த மண்ணில் போய் இந்த பாக்டீரியாக்கள்லாம் நிறைய பெருகி மண்ணில் உள்ள சத்துக்களை வந்து செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி வேலை செய்யுது. இதில் உள்ள சத்துக்களும் செடிக்கு போகும், இந்த பாக்டீரியாக்களும் மண்ணுக்கு போய் நன்மை செய்யும். அடுத்தது நம்ம மக்க வச்ச உரத்தை பார்ப்போம். இந்த மக்க வச்ச உரத்தை மண்ணுக்கு போடுறதுனால பல நன்மைகள் இருக்குது. இது வந்து செடி இதுலேயும் நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த சத்துக்கள் வந்து உடனடியாக செடிக்கு போகும். ஆனால் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்ச உரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மண்ணில் நம்ம போட்ட அப்புறம் அங்கே போய் மக்கிட்டு தான் செடிக்கு போகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். இதில் நுண்ணுயிர்கள் இருக்காது. செடிக்கு போட்ட அப்புறம் அந்த தொட்டிக்கு போன பிறகு தான் இதில் வந்து நுண்ணுயிர்கள் பெருகி இது மக்கி அதுக்கப்புறம் தான் செடிக்கு போய் சேரும். இந்த காஞ்ச இலை வந்து நம்ம செடிக்கு மேலே போட்டு வைக்கிறோம். இதை சில பேர் இன்னும் போட மாட்டேங்கிறாங்க. இதை போட்டு வச்சா இது வந்து நிறைய நன்மைகள் நம்ம தொட்டிக்கு செய்யுது.
குறிப்பாக வந்து தொட்டி மண்ணை ஒரு நல்லா கூலாக வச்சுக்கிடுது. இப்படி போட்டு வைக்கிறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் நம்ம தொட்டிக்கு ஏற்படும். இது ஒரு 10 நாளில் மக்கி இதுவும் உரமாக போய் சேரும். இப்படி போட்டு மல்சிங் போட்டு வைக்கிறதுனால தொட்டி மண் எப்போவுமே ரொம்ப காற்றோட்டத்தன்மையாக இருக்கும். நீங்கள் இது போட்டு வச்சாதான் இதை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்தது நான் உரம் கொடுக்குறத பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு ஆசைப்படுறேன். இந்த உரங்களெல்லாம் கொடுக்கும்போது தொட்டி மண்ணில் இந்த மாதிரி ஒரு குழி பறிக்கிறாங்க. சில சேனல்களில் நான் இப்போ கூட பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன குழி பறிப்பாங்க. குழி பறிச்சுட்டு ஒரு டீஸ்பூனை வச்சு ஒரு டீஸ்பூன் உரம் போட்டு அதை அப்படியே மூடி விட்டுருவாங்க. மூடி விட்டு தண்ணி ஊற்றிடுவாங்க. இதுதான் உரம் கொடுக்குற முறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப தவறு. தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கு நல்ல மண்ணை கிளறி கொடுத்துட்டு நம்ம இயற்கை உரங்களை கையில் அள்ளி போடணும் தாராளமாக. அப்படி அள்ளி போட்டுட்டு நல்லா மண்ணை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொடுக்கும்போது தான் இந்த மண் வந்து ஒரு காற்றோட்ட தன்மைக்கு ஆகும். காற்றோட்ட தன்மைக்கு ஆகிறதுனால வேர் வந்து நல்லா பரவும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். நம்ம போடுற அந்த இயற்கை உரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த மண்ணுக்கும், அதாவது மண் துகள்களுக்கு இடையில ஒரு மக்குற பொருளாக இருக்கிறதுனால தண்ணியையும் கரெக்டான அளவு செடிக்கு வேண்டிய அளவை தேக்கி வச்சுக்கிடும். அந்த காற்றோட்டத்தன்மை அந்த இடைப்பட்ட இடம் இருக்குது பாருங்கள், மண்ணுக்கும் ரெண்டு மண் துகள்களுக்கு இடப்பட்ட இடத்துல தான் நுண்ணுயிர்கள் வாழுற இடம். நுண்ணுயிர்களுக்கு வாழுற இடமாவும் அமையுது. அதனால் மண் வந்து வளமாகுது. இத்தனை நன்மைகள் செய்யுது நம்ம இயற்கை உரத்தை ஒரு தாராளமான ஒரு அளவு கையில் நிறைய ரெண்டு கை அள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறதுனால, ஒரு இடத்துல மட்டும் தோண்டி கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூனில் போட்டு மூடுறதுனால செடிக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி பார்க்கலாம். இப்போ எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தோணுது. நீங்கள் வேறு சேனல்களெல்லாம் பார்க்கலாம். மண்கலவை தயாரிக்கிற வீடியோ பார்க்குறப்ப அதில் வந்து பேக்கெட்டை கட் பண்ணி கட் பண்ணி நிறைய உயிர் உரங்கள்ங்கிற பேரில் நிறைய போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நம்ம கார்டனுக்கு நான் இது வரைக்கும் அந்த மாதிரி உயிர் உரங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது 2 மாதத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களில் பார்த்துருக்கலாம். நம்ம செடிகள்லாம் எவ்வளோ பெரிய பெரிய சைஸில் வளர்ந்து எவ்வளோ அழகாக பூத்து கிடக்கும், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த செடிகளுக்கெல்லாம் நான் இது வரைக்கும் உயிர் உரங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. மீன் அமிலம் பயன்படுத்தினது கிடையாது, பஞ்சகாவியா பயன்படுத்தினது கிடையாது. எந்த உரங்களுமே வெளியே இருந்து வாங்கி பயன்படுத்தவே மாட்டேன். இந்த புண்ணாக்கு மட்டும்தான் நான் வெளியே இருந்து வாங்குவேன். இப்போ என்கிட்ட 2 பேக்கெட் வேர்க்கடலை, அதாவது சின்ன சின்ன பேக்கெட் தான், அது கெட்டு போச்சு. அதை வச்சு தான் இந்த மாதிரி உரங்கள் இப்போ செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு கூட ரொம்ப நம்ம வேர்க்கடலெல்லாம் பயன்படுத்த வேண்டியதில்லை. ஒரு 2 கை அளவு போதும். 2 கை அளவு 15 நாளைக்கு ஒரு வாட்டி பயன்படுத்தினாலே நம்ம கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் உரம் தயாரித்து கொடுத்துடலாம். அவ்வளோ சிம்பிளாக தான் நான் என் கார்டனுக்கு உரங்கள்லாம் கொடுக்கேன். அப்போ கூட நம்ம செடிகள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இப்போ நான் ஒரு ஒரு இடங்கள்லையும் பார்க்குறேன், நாங்கள் செடிகளுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறோம், இவ்வளோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உரங்கள் வாங்குறோன்னுலாம் சொல்கிறாங்க. எனக்கு அதை கேட்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ நான் கொடுக்குற சிம்பிளான உரங்களை இந்த மெத்தடில் தான் கொடுக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா, சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த மாதிரி திட உரங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி டீஸ்பூனில் ஒரு குழி பறிச்சு வேணா கொஞ்சோண்டு இந்த மாட்டு சாண உரம்னா ஒரு அரைக்கை அளவு போட்டால் போதும், கொஞ்சம் போட்டால் போதும்னு சொல்லிக்கிட்டு அப்படி போட்டு மூடுவாங்க. அப்படி போட்டுட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுத்தோம்னா இது வேலையே செய்யாது. இந்த மாதிரி சத்தான உரங்கள் வேலை செய்யணுன்னா நம்ம தொட்டியில் நான் சொன்ன மாதிரி இயற்கை உரங்களை தாராளமாக கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு அங்கே நுண்ணுயிர்கள் இருக்கிறதுக்கு இடம் இருந்தால் தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றினாலும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து செடிக்கு வேலை செய்யும். நம்ம செடி நல்லா வளரும். நம்ம இந்த தொட்டிக்கு வந்து நம்ம திட உரங்கள் கொடுத்து நல்லா லூஸாக வைக்காமல் தினம் தினம் ஒரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றினாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் சங்கவி நாராயணன் நீ ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அது அவங்க கேட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு அது இன்னும் மறக்கவே இல்லை. தினம் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களாம், அப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேள்வி கேட்டதுலேருந்து நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க ரொம்ப சின்ன வயசுக்காரங்க போல், அவங்களுக்கு செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசை இருக்குது, ஆனால் தெரியாமல் அந்த மாதிரி ஊற்றுறாங்க. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது எல்லா வீடியோக்கள்லையுமே தினமுமே இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரித்து தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக கூட இருக்கும். ஆரம்ப காலத்தில் என் வீடியோக்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், அதில் நிறைய நான் உரம் தயாரித்து வீடியோ போட்டதே கிடையாது. நானும் உரம் தயாரித்து என் செடிகளுக்கு போட மாட்டேன். கிச்சன் வேஸ்ட்டு அப்படியே கொண்டு மேலே போடுவேன். இந்த புண்ணாக்கு கரைசல் மட்டும்தான் நான் ஆரம்பத்துலேருந்து தயாரித்து என் செடிக்கு கொடுக்கேன். இது எப்படின்னா, நம்ம சேனல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலத்துலேருந்தே எப்போவுமே எனக்கு செடி மேலே இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால நம்ம மாடி தோட்டம் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடியே நான் அந்த டிவிலெல்லாம் பார்க்கும்போது ஒரு விவசாயி ஒரு தடவை தற்செயலாக சொல்லிக்கிட்டு இருந்தார், எந்த உரங்களையுமே தயிர் வெல்லம்லாம் போட்டு புளிக்க வைக்கும்போது அதில் நுண்ணுயிர்கள் பெருகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். எனக்கும் கொஞ்சம் இந்த சயின்ஸு தெரிஞ்சதுனால நான் அதை வச்சு ஆரம்பத்துலேருந்து இதுதான் கொடுக்கேன். இது கூட நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்ததுல தான் கொடுக்கேன். இதுக்கு முன்னாடி நான் 2006லேருந்து 2011 வரைக்கும் 4 ஜாதி மல்லி ரொம்ப சக்ஸஸாக வளர்த்தேன். அப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தெரியாது. அப்போல்லாம் நான் கொடுத்ததில்லை. எப்போவுமே உண்மையை தான் பேசணும். அப்போல்லாம் எனக்கு உண்மையிலே இந்த மாதிரி ஒரு தண்ணியாக ஒரு உரம்லாம் கொடுப்பாங்கன்னுலாம் தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த கொரோனா டைமில் நிறைய கார்டனிங் வீடியோ பார்த்த பிறகு தான் இந்த மாதிரிலாம் செடியெலாம் வளர்க்கணும், இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு தீவிரமாக ஒரு ஆசைப்பட்டதுனால தான் இந்த மாடி தோட்டம் நான் ஆரம்பித்தது.
இதுக்கப்புறம் இதில் எந்த உரம் வந்து செடிக்கு போட்ட உடனே சீக்கிரமாக வேலை செய்யும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் சீக்கிரமாக செடிக்கு வேலை செய்யும். ஏன்னா நம்ம செடியை சில நேரத்தில் ட்ரிம் பண்ணி விடுவோம். சில நேரங்களில் செடிகளுக்கு பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாயிரும். அந்த நேரங்களில் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு தான் மருந்துலாம் போடுவோம். அப்படி நேரங்களில் வெறும் மருந்தை மட்டும் போடாமல் செடிக்கும் ஒரு நல்ல சத்தான உணவு கொடுக்கணும். இப்போ நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் வந்தால் அந்த மருந்து மாத்திரையை தாண்டியும் நம்ம உடம்புக்கு எதெல்லாம் சத்துன்னு பார்த்து பார்த்து நமக்கு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு பூச்சி தாக்குதல் வந்து செடிக்கு மருந்து கொடுத்தாலும் தொட்டி மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு இந்த மாதிரி சத்தான உரங்களை நம்ம போட்டோம்னா இதெல்லாம் வந்து போட்ட உடனே வேலை செய்யும். இதை நீங்கள் உங்கள் செடிக்கு கொடுத்து 15வது நாள் செடி வந்து ரொம்ப துளிரோட தலை தலன்னு ஆயிரும். நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள். அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த உரம் தான் சீக்கிரம் வேலை செய்யும். நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி போடுறோம்ல, இதெல்லாம் உடனே வேலை செய்யாது. இது கூட ஒரு வாரம் பிடிக்கும். இந்த உரமும் வேலை செய்ய தான் செய்யும், இந்த மக்குன உரங்கள். ஆனால் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யுது. இது என் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். இப்போ எல்லா உரங்களும் நல்லா வேலை செய்யணுன்னா சிம்பிளாக இந்த மல்ச்சிங் போட்டு வச்சோன்னா எந்த உரம்னாலும் எப்போவுமே நல்லா வேலை செய்யும். கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற நம்மளை மாதிரி எல்லோருமே வேறு கார்டனிங் சேனல்களெல்லாம் பார்ப்போம். தினம் ஒரு உரம் தயாரித்து வீடியோ போடுவாங்க. எல்லாத்தையுமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும்னு எதுவுமே இல்லை. நமக்குன்னு சில உரங்கள் செட் ஆகும். இப்போ எனக்கு இந்த உரம் புண்ணாக்கு கரைசல் செட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? புண்ணாக்கு கரைசல்னதும் நீங்கள் புண்ணாக்கை அப்படியே ஊற வச்சு செடிக்கு கொடுக்குற மாதிரி நினைக்காதுங்க. நான் தயிர் போடுவேன், வெல்லம் போடுவேன், வீட்டில் வேஸ்ட் ஆகுன பழங்கள் இருந்தால் போடுவேன். இந்த மாதிரிலாம் போட்டு தான் புளிக்க வைப்பேன். இது கிட்டத்தட்ட அந்த விவசாயிகள் ஈயம் கரைசல்னிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அதுக்கு இணையாக செயல்படுதுன்னு நான் இப்போ யோசனை பண்ணுறேன். ஆரம்பத்துலேருந்தே நம்ம இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் வேறு சேனல்கள்லாம் எந்த உரங்கள் பார்த்தாலும் அதை நான் என் செடிகளுக்கு செய்து கொடுக்கவே மாட்டேன். சும்மா அது ஒரு நேரப்போக்குக்கு பார்ப்பனே தவிர எனக்குன்னு சில உரங்கள் நான் வச்சுருப்பேன். இது மட்டும் தயாரித்து கொடுப்பேன். கிச்சன் வேஸ்ட்டை ஆரம்ப காலத்துலலாம் நான் வந்து மக்க வச்சுலாம் செடிகளுக்கு போட மாட்டேன். திடீர்னு ஒரு புது செடி நடணுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, அப்போ மண்கலெல்லாம் தயாரிக்கிறதுக்கு என்கிட்ட உரம்லாம் எப்போவுமே இருக்காது. நான் மாட்டு சாண உரமோ ஆட்டு சாண உரமோ வாங்கி என் செடிகளுக்கெல்லாம் போட்டதே கிடையாது. சேனல் ஆரம்பிக்கும் போது கூட நான் அது வரைக்கும் போட்டதே கிடையாது. புதுசாக ஒரு செடியை நடணுன்னா அப்போ என்ன பண்ணுவேன்னா, பழைய தொட்டிகளில் உள்ள மண்ணை கொஞ்சம் இந்த மாதிரி அள்ளுவேன். எல்லா தொட்டிகளில் இருந்தும் ஒரு ரெண்டு ரெண்டு கை அள்ளிட்டு இங்கே ஒரு இடம் அதாவது கேப் விழுந்துரும் பார்த்தீங்களா, இதுக்கு என்ன பண்ணுவேன்னா கிச்சன் வேஸ்ட்டை கொண்டு கொண்டு நிரப்பி இதை மிக்ஸ் பண்ணி விட்ருவேன். ஒரு எல்லா செடியிலேருந்தும் ஒரு எல்லா தொட்டியிலேருந்தும் ரெண்டு ரெண்டு கை அள்ளிட்டோன்னா ஒரு தொட்டி சேர்ந்துரும் பார்த்தீங்களா, அப்படி தான் ஒரு புது செடியை நடுவேன்.
இப்போ எல்லோருமே லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி 7 நாள் புளிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு சத்தான உரம் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கிடுங்களேன். இதை நம்ம தொட்டி மண்ணுக்கு கொடுக்கும்போது இதில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து தொட்டியில் போய் பெருகும். பெருகுனாலும் இந்த நம்ம மாடி தோட்டம் இந்த தொட்டியில் செடி வளர்க்குறதுனால இந்த தொட்டியில் வந்து அந்த நுண்ணுயிர்களால் நிரந்தரமாக இருக்க முடியாது. அதிகப்படியான வெயில், அதுக்கப்புறமா வந்து பல சூழ்நிலை காரணமாக நுண்ணுயிர்கள் வந்து எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். நம்ம மறுபடியும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை திருப்பி 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ 15 நாளைக்கு ஒரு வாட்டியோ திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம தொட்டியில் எப்போவுமே நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடலாம். நம்ம செடிகளும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்னா எப்போவுமே மண்ணையும் நல்லா லூஸாக கிளறி கொடுக்கணும். இயற்கை உரங்களும் போட்டு நல்லா லூஸாக வச்சுருக்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சு பராமரிச்சுக்கிட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுக்கணும். வெறும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுத்தோம்னா மண் வந்து சும்மா டைட்டாகி போயிடும். இதெல்லாம் அடிக்கடி வேறு கிளறி விடாமல் திட உரங்கள் போட்டு நல்லா லூஸ் பண்ணி விடாமல் இதை மட்டும் கொடுத்தோன்னு வைங்களேன், பெரிய ஆபத்தாக மாறிடும். மண் டைட்டாகி வேருக்கு ஆக்சிஜன் போகாது, செடி வந்து அப்படியே நிற்கும், காஞ்சம் போகாது, அப்படியே நிற்கும், சரியாக பூக்களும் பூக்காது. அதான் நீங்கள் நினைக்கலாம், நல்ல உரங்கள்லாம் கொடுக்குறோம், சத்தான உரங்கள்லாம் கொடுக்குறோம், ஏன் நம்ம செடி அப்படியே நிற்குது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணலாம். நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டியில் செடிகள் வளர்த்தோம்னா அதுக்கு திட உரமும் கொடுக்கணும், இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸும் கொடுக்கணும், மல்ச்சிங்கும் பண்ணணும். இது எல்லாம் கரெக்டாக நம்ம செய்யும்போது தான் நம்ம செடிகள் வந்து செழிப்பாக வளரும், நல்லா அழகாக பூத்து குலுங்கும். காய்கறி செடிகளாக இருந்தால் நல்லா காய்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.